ஹலோ ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் வெஜிடபுள் குருமா எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு குக்கரில் ஒன்றுலேருந்து ஒன்றே கால் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் லைட்டாக சூடானதுக்கப்புறமா நம்ம மசாலா பொருட்கள்லாம் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ ஆட் பண்ணி லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நீல வாக்கில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அது அதையும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிறதுக்கு இது கூட லைட்டாக உப்பு ஆட் பண்ணி வதக்கிக்கலாம். சீக்கிரம் வெங்காயம் வதங்கிடும். த்ரீ இன் ஒன் வெஜ் குருமான்னு போட்டிருப்பேன். த்ரீ இன் ஒன் வெஜ் குருமானா வெஜிடபிள்ஸ் மூணும் டபுள் பீன்ஸ் ஒன்றும் ஆட் பண்ணியிருப்பேன். டபுள் பீன்ஸ் போட்டு இந்த குருமா செஞ்சு பாருங்கள், சப்பாத்திக்கு தோசைக்கெலாம் நல்லாயிருக்கும் ரொம்பவே. பீன்ஸு, கேரட், உருளைக்கிழங்கு, அப்புறம் டபுள் பீன்ஸ். நமக்கு வேணும்னா மீல் மேக்கரும் ஆட் பண்ணிக்கலாம் இதில், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஒரு மீடியம் சைஸ் தக்காளி
விழுதாக அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணலை. அதுக்கு பதிலாக நம்ம வந்து தேங்காய் ஸோ மசாலா பொருட்கள் அரைக்கிறப்ப அதிலே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் தேங்காய் துருவல், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் கசகசா, ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம் ஃபைன் பேஸ்ட்டாக. இப்போ தே தக்காளி பேஸ்ட் ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்க காய்கறிகளெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு, பீன்ஸு, கேரட் இது மூணும் ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நான் டபுள் பீன்ஸ் வந்து குக்கரில் ஒரு டூ ஹவர்ஸ் சோக் பண்ணிவிட்டு குக்கரில் ஒரு ரெண்டு விசில் விட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். அதை லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ காய்கறிகள்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தேங்காய் பேஸ்ட்டும் அரைச்சாச்சு நல்லா ஃபைனாக. தேங்காய் பேஸ்ட்டும் இப்போ இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே காய்கறிகள்லாம் வதங்கிறதுக்கு உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ குருமாக்கு தேவையான அரை ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிவிட்டு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் இல்லை ஒன்றே கால் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம், காய்கறி மசாலாலாம் ஒன்றாகிற அளவுக்கு. இப்போ ஆல்ரெடி நம்ம வேக வச்சு வச்சுருந்த டபுள் பீன்ஸையும் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். குருமாக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுமோ ஒரு முக்கால் சொம்பு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். டம்ளர்னு பார்த்தா ஒன்றரை டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டு விசில் போட்டுடலாம்.
ரெண்டு விசில் வந்தால் போதும், காய்கறிகள்லாம் அதிலேயே வெந்துடும். இப்போ லிட்டு ஓப்பன் பண்ணோம்னா கொஞ்சம் நமக்கு காய்கறிகள்லாம் வெந்துட்டுருக்கும். பட் கொஞ்சம் குழம்பு திக்னஸ் வரணுன்றதுக்காக ஒரு டூ டூ த்ரீ செகண்ட்ஸ் நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு திரும்ப கொஞ்சம் வேக கொதிக்க விடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்குது. நமக்கு ஒரு திக்னஸ் பதம் வர வரைக்கும் குழம்பு கொஞ்சம் கொதிக்க விட்டுட்டு லாஸ்ட்டாக நம்ம வந்து கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். அவ்வளோதான், குருமா ரெடி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.